أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்கு உரித்தானவர்களே, பித்அத் என்கின்ற இந்த தொடரில் மீலாது விழாவினுடைய பித்அத்துக்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மீலாது விழாவில் ஷிருக்கும் இன்னும் பித்அத்தும் இரண்டும் அதில் உள்ளடங்கி இருக்கின்றது. இந்த இரண்டில் ஒன்றான இந்த பித்அத், இதை எவ்வாறு பித்அத் என்று நாம் சொல்கின்றோம், இதை எவ்வாறு பித்அத் என்று இனம் காண்கின்றோம் என்பதை பற்றி தான் நாம் இதில் விளக்க இருக்கின்றோம். கண்ணியத்திற்கு உரித்தானவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் தன்னுடைய தூதரை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். லக்கது கானலக்கும் ஃபி ரசூலில்லாஹி, அல்லாஹ்வின் தூதரிடத்திலே உங்களுக்கு இருக்கின்றது ஊஸ்வத்துன் ஹசனா, அழகியதோர் முன்மாதிரி இந்த அல்லாஹ்வினுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகின்றான். இன்னும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகின்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் ஃபத்தபிஉனி, நபியை நீங்கள் பின்பற்றுங்கள், யுஹ்பிபுக்குமுல்லா, அல்லாஹ் உங்களை நேசிப்பான், வயகுஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கின்றான். இப்போ அல்லாஹ்வினுடைய நேசத்தை நாம் பெற வேண்டும் என்றால் தூதரை பின்பற்ற வேண்டும். அப்ப அந்த தூதரை பின்பற்றுவது என்பது எவ்வாறு பின்பற்றணும் அப்படி என்பதையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் பேசுகின்றான். உமா ஆத்தாக்குமுர் ரசூல், தூதர் உங்களுக்கு ஒன்றை கொண்டு வருகின்றார், ஃபஹுதூஹு, நீங்கள் அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஒமா நஹாக்கும் அன்ஹு, ஒன்றை விட்டு உங்களை தடுக்கின்றார், ஃபன்தஹு, நீங்கள் அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கின்றான். இப்போ தூதரை பின்பற்றுகின்ற முறை என்பது என்ன? தூதர் ஒன்றை தருகின்றாரா, அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். தூதர் உங்களை விட்டு ஒன்றை தடுக்கின்றாரா, அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். இந்த குர்ஆனுடைய வசனம் என்ன கருத்தை வலியுறுத்துகின்றது? மார்க்கத்தில் ஒரு காரியத்தை செய்யணுங்க. அப்படி செய்யறாந்தா அதற்கு அல்லாஹினுடைய தூதரிடத்துல முன்மாதிரி இருக்குதா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செஞ்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். தொழுகை இருக்குது, தொழுகையில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஜும்மாவுடைய தொழுகை காமிச்சிருக்காங்க, ஜனாசாவுடைய தொழுகை எப்படி தொழுகணும் அப்படின்னு காமிச்சிருக்காங்க, பயண தொழுகை எப்படி தொழுகணும், பெருநாளுடைய தொழுகை எப்படி தொழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு தொழுகையை எவ்வாறு தொழுகணும், அந்த தொழுகையில் என்னென்ன வகைகள்லாம் இருக்குது அப்படின்றத காமிச்சிருந்துருக்காங்க. இப்போ அந்த தொழுகையை தொழுகிறோம்னா எப்படி தொழுகிறோம்? நம்ம இஷ்டத்துக்கு அதை ஏற்றுக்கொண்டு அதை நம்மளாகவே ஏற்றிக்கொண்டு தொழுகிறோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது.
ரசூல்லா நமக்கு ஒன்று வழிமுறையை காமிச்சு வந்திருக்காங்க. மார்க்கம் இது மார்க்கத்தில் ஒரு வழிபாடு அப்படின்னு காமிச்சு வந்திருக்காங்க. அதனால அந்த வழிபாட்டை நம்ம செய்கிறோம். நோன்பு நோக்கிறோம், சுன்னத்தான் நோன்பு நோக்கிறோம். ஏன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழி காமிச்சு தந்திருக்காங்க, இப்போ அதனால செய்கிறோம். ஹஜ் உம்ரா செய்கிறோம். எப்படி செய்கிறோம்? நம்ம இஷ்டத்துக்கு போய் செஞ்சுட்டு வந்துடுறோமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு செய்தார்களோ அப்படி செய்கிறோம். ஏன்னா இது மார்க்கத்தில் உள்ள அங்கம், ரசூல்லா காமிச்சு தந்திருக்காங்க. அப்போ மார்க்கத்தில் ஒன்று அங்கம் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு தூதரனுடைய வழிகாட்டுதல் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் உலக ரீதியாக ஒரு காரியத்தை செய்கிறோம், மார்க்கம் அல்லாத ஒரு காரியத்தை, இது மார்க்கத்தில் நன்மை, இது மார்க்கத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லாமல் ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தால் அதற்கு தடை இருக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனுடைய 59வது அத்தியாயம் 7வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை பேசுகிறான். இந்த செய்தி என்பது மார்க்கத்தில் ரசூல்லா வழி காமிச்சிருக்காங்களா, உலகத்தை காரியத்தை செய்யும்போது ரசூல்லா தடுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ இந்த மீலாது விழா வாங்க. இந்த மீலாது விழா என்பது எதன் அடிப்படையில் நடத்தப்படுது அப்படின்னா, இது மார்க்கத்தில் உள்ள ஒரு அங்கம். ரபியுல் அவ்வல் மாதம் இதை செய்யணும், இது கண்டிப்பாக செஞ்சே ஆகணும், ரசூல்லாக்கு பிறந்த நாள் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறாங்க. இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தூதுத்துவ பிரச்சாரத்தை 23 ஆண்டு காலம் இந்த உலகத்தில் செய்தார்கள். இந்த உலகத்தில் 23 ஆண்டு காலம் இந்த தூதுத்துவ பிரச்சாரத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கின்ற பொழுது ரபியுல் அவ்வல் மாதத்தையும் அவர்கள் கடந்துதான் சென்றார்கள். அப்ப அந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை கடந்து செல்கின்ற பொழுது இப்படி ஒரு விழாவை எனக்கு எடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் கற்றுக் கொடுத்தார்களா? கற்றுத்தரவில்லை. அப்ப எதன் அடிப்படையில் செய்கின்றார்கள்? இவர்களாக புதிதாக ஒன்றை உருவாக்கி இதற்கு மார்க்கத்தினுடைய முத்திரையை குத்தி செய்வது யார் இதற்கு அதிகாரம் கொடுத்தது? இது மார்க்கத்தில் கூடுமா? அப்போ இந்த மீலாது விழா என்பது மார்க்கத்தில் இல்லாத ஒரு காரியம், மார்க்கத்தில் அல்லாஹுடைய தூதரவர்கள் காண்பித்து தராத ஒரு காரியம். அப்ப இது மார்க்கம் கிடையாது அப்படி இந்த விஷயத்தை ஒன்று விளங்கிடும். அதே மாதிரி மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு புதிதாக ஒன்று உருவாக்குவதற்கு அனுமதி இருக்குதா அப்படின்னு கேட்டா, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் பேசுகிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் இந்த மார்க்கத்தை பூரணப்படுத்தி விட்டோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். மார்க்கம் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பூரணமாகிவிட்டது. மார்க்கம் அல்லாஹ்வுடைய தூதரோடு முடிந்து விட்டது. பிறகு இந்த மார்க்கத்தில் ஒன்றை சேர்ப்பது ஒன்றை ரத்து செய்வது என்ற அதிகாரம் யாருக்கும் கிடையாது. தூதரின் வழியாக அனைத்தும் இந்த உலக மாந்தர்களுக்கு, இந்த மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்தின் வாயிலாக உணர்த்துகின்றான். இதை நீங்க பாருங்க, சஹாபாக்கள் கூட இந்த விஷயத்தில் அவ்வளவு ஜாக்கிரதையா இருந்திருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு மார்க்கத்தின் பெயரால் ஒன்று வந்துவிடக்கூடாது, புதிதாக மார்க்கத்தில் ஒரு வழிபாடை செய்யறாதா இருந்தா அது ரசூல்லா வழிகாண்பிச்சிருக்கணும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாண்பிக்காததை யாரு செய்தாலும் அது தப்பு தான், அது செய்யக்கூடாதுதான், அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுதான் அப்படி என்கின்ற அந்த மனநிலை, அந்த செயல்பாடு சஹாபாக்களிடத்தில் இருந்ததை பார்க்கிறோம். அல்லாஹ்வினுடைய தூதருடைய மனைவிமார்களில் ஒருவரான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி வரக்கூடிய செய்தி, அவங்க சஅத் இப்னு அபி வக்காஸ் அவங்களுடைய ஜனாசாக்கு தொழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் தொழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. அவ ஆசைப்படுகின்ற பொழுது அதை மக்கள் என்ன பண்றாங்க, வெறுக்கிறாங்க. ஃபன்கரு நாஸ், மனிதர்கள் அதை வெறுக்கிறார்கள். தாலிக் அலைஹார், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதற்கு தொழு வைக்க ஆசைப்படுறாங்கல்ல, பள்ளிவாசலில் கொண்டு வந்து வைங்க நான் தொழணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அதை மக்கள் வந்து வெறுக்கிறாங்க. ஃபகாலத், அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு இந்த செய்தி வந்த உடனே ஃபகாலத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர் சொல்றாங்க, மா அஸ்ரா மா நசி அன்னாஸ், மனிதர்கள் இவ்வளவு சீக்கிரமா மறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மா சல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா சுஹைல் இப்னுல் பைதா இல்லா ஃபில் மஸ்ஜித். சுஹைல் இப்னு பைதாவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர்கள் பள்ளிவாசலில் தானே தொலை வச்சாங்க. அப்ப நான் செய்யறதை ஏன் வெறுக்கிறீங்க? நான் இல்லாத மார்க்கத்தில் ஒன்று இல்லாத செய்கிற மாதிரியே நீங்க நினைக்கிறீங்களே மக்கள், ஏன் இவ்வளவு சீக்கிரம் மறந்துட்டீங்க அப்படி என்று தான் மார்க்கத்தில் ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுது மக்கள் இது ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் இல்லையோ என்று தவறுதலாக எண்ணிக்கொண்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய செயலை வெறுக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நீங்கள் என்னை சொல்வது, நான் செய்வேன், நான் அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி, எனக்கு தெரியும் என்கின்ற அகம்பாவ பேச்சை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பேசவில்லை. அவர்கள் மார்க்கத்தில் தெளிவானவர்கள், மிக தெளிவான விளக்கத்தை மக்களுக்கு கொடுக்கிறார்கள். சஹாபாக்களுடைய இந்த சமூகத்திற்கு பிரகடனம் செய்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சுஹைல் பின் பைதாவுடைய ஜனாசாவிற்கு பள்ளிவாசல்ல தொலை வைக்கலையாப்பா என்கின்ற வினாவை தொடுக்கிறார்கள். செய்திருக்காங்களே என்ற ஆதாரத்தை காண்பிக்கின்றார்கள். சஹாபாக்களுடைய எச்சரிக்கையை பாருங்க. ஏன் இந்த எச்சரிக்கை? எதனால் இந்த எச்சரிக்கை? அல்லாஹ்வினுடைய தூதரவர்கள் சொன்னார்கள், ஷர்ருல் உமூர், காரியங்களில் கெட்டது, முஹ்தசாத்துஹா, மார்க்கத்தில் புதிதாக ஒன்றை உண்டாக்குவது, குல்லு பித்அத்தின் தலாலா, ஒவ்வொரு புதிய காரியமும் வழிகேடுதான் என்று அல்லாஹ்வுடைய தூதருடைய பிரகடனத்தை, அல்லாஹ்வினுடைய தூதருடைய அந்த சொல்லை, அல்லாஹ்வின் தூதருடைய அந்த எச்சரிக்கையை சஹாபாக்கள் அஞ்சிருந்தார்கள், பயந்திருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், என்னுடைய அங்கீகாரம் இல்லாமல் யார் ஒரு காரியத்தை செய்தாரோ ஃபஹுவ ரத்துன், அது அல்லாஹ்வால் மறுக்கப்பட்டு விடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார். அந்த எச்சரிக்கை அல்லாஹ்வுடைய தூதருடைய சமூகம், அந்த சஹாபாக்களுடைய சமூகம் உணர்ந்திருந்தார். இன்றைக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும், இந்த மீலாது விழாவை செய்யக்கூடிய அந்த மக்கள் இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்களா? செய்யல. அப்போ செய்யாத ஒன்றை நமக்கு மார்க்கத்தின் பேரால் செய்வதற்கு நமக்கு அதிகாரம் இருக்குதா? மார்க்கம் பூர்ணமாயிருச்சே, அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுவது என்பது அவங்க சொன்னதை செய்யறதான, மார்க்கத்தில் சொன்னதை செய்யறதான அப்படி என்பதை சிந்திக்கணும். அதே நேரத்தில் இந்த மீலாது விழாவை ஆதரிக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, நாங்கள் ரசூல்லாவை நேசிக்கிறோம், அதனால நாங்கள் வந்து மீலாது விழாவை எடுக்கிறோம், இதில் என்ன தப்பு, ரசூல்லாவை நேசம் பாராட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
நம்ம சொல்கிறோம், இந்த சொல்கிறாங்கல்ல, இது நிர்வாக அப்பாவி மக்களை சொல்லலை, ஒரு நிர்வாக மட்டத்தில் இருந்து கொண்டு இதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மக்கள் சொல்கிறோம், இது வந்து நேசம் கிடையாது, ஒரு வேஷம் தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் பார்க்கலாம், நாகூரில், அதே போல் அந்த புதுகை மாவட்டம் கோட்டைப்பட்டினம், இந்த மாதிரி பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா கந்தூரி விழாக்களை பெரிய பிரம்மாண்டமாக தமிழக லெவல்லேயே பெரிய பிரம்மாண்டமாக நடத்துவாங்க. அதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா அவர்களே தப்பென்று ஒத்துக்கொண்டது ஆடல் பாடல் கச்சேரி. இது மார்க்கத்தில் உள்ளதா? இது பள்ளிவாசல் அரங்கேற்ற முடியுமா? தப்பு தான் இது. அதை மார்க்கம் என்ற பேரில் இவர்கள் என்ன பண்ணுவாங்க, இவர்களை நடத்துறதே இவங்க தான். யார் இந்த மீலாது விழாவை தூக்கி பிடிச்சி இது ரசூல்லா மீது முஹப்பத்தில் நாங்கள் செய்கிறோம், நேசத்தில் செய்கிறோம் அப்படின்னு யார் சொல்கிறாங்களோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கந்தூரி விழாக்களை பெரிய லெவலில் எடுத்து இந்த ஊர்களெல்லாம் நடத்துகிறாங்க. இப்போ இதில் வந்து கச்சேரி, ஆடல் பாடல் கச்சேரிகள்லாம் இருக்குது. இது மார்க்கத்தில் உள்ளதா? இது தப்பு இல்லையா? இது சமூகத்தை வழிகெடுக்கிறது இல்லையா? இளைய சமுதாயத்திற்கு தவறுதலான வழிகாட்டுதல் இல்லையா? அகர் வான வேடிக்கை, வெடி, காசை கரியாக்கக்கூடிய காரியங்கள். எவ்வளோ காசுகள் அப்படி கரியாக்கி கொஞ்ச நேரத்தில் இது வீண் விரயம் செய்யறது மார்க்கத்தில் உள்ளதா? குற்றம் இல்லையா அது மார்க்கத்தில்? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உண்மையாக நேசிக்கிறோம் என்று சொல்வது என்ன? அவர்கள் எதை கொடுத்தாங்களோ அதை செய்யறது, எதை விட்டு தடுத்தாங்களோ அதை விட்டு விலகிறது. உண்மையான நேசம் என்பது என்ன? இதை தடுக்கணும். இந்த மாதிரியான கேலி கூத்தான விஷயங்கள், வீண் விரையான காரியங்கள், சமூகத்திற்கு கெட்ட முன்மாதிரியா இருக்கக்கூடிய இந்த மாதிரியான காரியங்களை முதல்ல தடுக்கணும். அதுதான் உண்மையான நேசமே தவிர மீலாது விழா எடுத்து நேசிப்பது என்பது போலி நேசம். ஒரு தலைவரை நேசிப்பதாக இருந்தால் அந்த தலைவர் எதை சொன்னாரோ அதன் அடிப்படையில் செய்வதுதான் நேசம். அவர் என்ன வழிகாட்டுதலை நமக்கு செய்து கொடுத்திருக்கின்றாரோ, காண்பித்து கொடுத்திருக்கின்றாரோ அதன் அடிப்படையில் செய்வதுதான் உண்மையான பற்று. அதை விட்டுட்டு நம்மளுடைய சுயநலத்திற்காக, நம்மளுடைய மன இச்சை எதை தூண்டுகிறதோ அதை செய்வதற்காக மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை நுழைச்சி நாங்கள் நேசிக்கிறோம் என்று சொல்வது நேசம் அல்ல, அது வேடம் தான். அப்போ உண்மையான நேசம் என்பது அல்லாஹ்வினுடைய தூதர்கள் சொன்னதை செய்வது, தடுத்ததை கைவிடுவதுதான் உண்மையான நேசம். இந்த மீலாது விழா என்பது அல்லாஹ்வினுடைய தூதர்களுடைய 23 ஆண்டு கால பிரச்சாரத்தில் எங்கேயும் அல்லாஹுடைய தூதர்கள் செய்ததில்லை, சஹாபாக்கள் செய்ததை அங்கீகரித்ததில்லை. இது மார்க்கத்தின் அடிப்படையில் ஒரு பித்அத்தான காரியமும் ஷிர்க்கும் உள்ளடங்கிய ஒரு காரியமாக இருக்கிறது. எனவே இதை செய்யக்கூடிய மக்கள், இதை ஆதரிக்கக்கூடிய மக்கள் இதை உணர்ந்து அதிலிருந்து வெளிவர வேண்டும். வல்ல ரஹ்மான் அந்த மக்களுக்கு நேர்வழியை காட்டுவானாக என்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.